கடவுளே, நரி உருவத்துல இருந்தது ஒரு பேரழகான பொண்ணா?
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா வெள்ளை நரியா உருமாறி இருக்க இந்த ராணி விபாஷாவையே வேட்டையாடுவ?
நீங்க யாருன்னு தெரியாம தப்பு நடந்துருச்சு, என்ன மன்னிச்சிடுங்க. நான் இந்த இடத்துக்கு புதுசு.
டேய் தொட நடுங்கி, நேத்து முளைச்ச காளான் மாதிரி இருந்துகிட்டு இந்த ராணி விபாஷாவையே காயப்படுத்திட்டல. நீ சாக போறத பார்க்க உன் அம்மா இங்க இல்லாம போயிட்டா. இருந்திருந்தா உன்னோட மொத பலி உன் அம்மாவா தான் இருக்கும்.
வாய மூடு விபாஷா. ஒரு பொம்பளையா இருந்துகிட்டு என் அம்மா பத்தி பேசுற தகுதி உனக்கு இல்ல. எந்த திமிரால என்னையும் என் குடும்பத்தையும் அவமானப்படுத்தினியோ அதே திமிர அடக்கி உன்னை இந்த ரைடர் நகரத்து மக்கள் முன்னாடி உயிர் பிச்சை கேட்க வைக்கல. என் பேர் அகிலன் இல்ல.
சென்னையை சேர்ந்த அகிலன் மிடில் கிளாஸ் குடும்பத்தைச் சேர்ந்தவன். அவன் தந்தையின் இறப்புக்கு பின் குடும்ப கடன் முழுவதும் அவன் தலையில் விழுந்தது. அகிலனின் அப்பாவின் உறவினர்கள் அகிலனின் குடும்பத்தை ஏமாற்றி வீட்டை விட்டு துரத்தி நடுத்தெருவில் நிறுத்தினர். அகிலனின் அப்பாவின் ஞாபகமாக இருந்த வீட்டை திரும்ப பெற 3 கோடியை திரும்ப கட்ட வேண்டும். என்ன செய்வதென்று புரியாமல் தன் தந்தையின் சயின்டிஸ்ட் ஃப்ரெண்ட் மித்ரன் முன் குழம்பி நிற்க பணத்துக்காக ஏலியன்களை கொல்லும் சீக்ரெட் மிஷனுக்கு மித்ரன் அகிலனை சைபர் பிளானட்டுக்கு டெலிபோர்ட் மூலம் அனுப்பி வைத்தார். பூமியிலிருந்து கோடிக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது சைபர் பிளானட். வந்த முதல் நாளே அகிலன் சைபர் கிரகத்தில் உள்ள அடர்ந்த காடுகளில் சென்று கொண்டிருக்கும் போது ஒரு வெள்ளை நிற நரியை அகிலன் தனது கத்தியால் குறிப்பார்த்து எறிய அது அந்த நரியின் கால்களில் குத்தியது. வலி தாங்க முடியாமல் காடே அதிரும் அளவுக்கு கத்திய அந்த நரி பேரழகான பெண்ணாக மாறியது.
முழு வீடியோவை pocket FM Tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.